நியூசிலாந்தின் 170 ஆண்டு கால வரலாற்றில் 21 வயதான ஹனா ரவுஹிதி மைபி கிளார்க் என்ற இளம் பெண் MP ஆகியுள்ளார். மாவோரி இனத்தைச் சேர்ந்த இவரது குடும்பம் 3 தலைமுறைகளுக்கும் மேல் அரசியலில் இருக்கிறது. இவர் நாடாளுமன்றத்தில் மாவோரி பழங்குடியின மொழியில் தனது முதல் பேச்சை பதிவு செய்தது உலகளவில் கவனம் பெற்றது. இந்நிலையில் நாடாளுமன்றத்தில் கொண்டுவரப்பட்ட மசோதாவிற்கு தனது பழங்குடியின பாரம்பரியத்துடன் இந்த MP ஆவேசமாக நடனமாடி எதிர்ப்பு தெரிவித்தார். 1840ஆம் ஆண்டு பிரிட்டன் அரசு பிரதிநிதிகளுக்கும் நியூசிலாந்தின் வடக்கு தீவில் இருக்கும் பூர்வக்குடிகளான மாவோரி தலைவர்களுக்கும் இடையே வைத்தாங்கி ஒப்பந்தம் மேற்கொள்ளப்பட்டது. இதில் மாவோரி பூர்வக்குடிகளுக்கு சில சலுகைகளும் உரிமைகளையும் வழங்க வழிவகை செய்யப்பட்டது. இதில் மாற்றம் செய்ய நியூசிலாந்து அரசு நாடாளுமன்றத்தில் ஒரு மசோதாவை கொண்டு வந்தது. இந்த மசோதாவுக்கு டீபாடி மாவோரி கட்சி எம்பிக்கள் எதிர்ப்பு தெரிவித்தனர். முதலில் இளம் பெண் எம்பியான மைஃபி கிளார்க் மாவோரி பழங்குடியின பாடலை பாடி மசோதா நகலை கிழித்தெறிந்தார். பின்னர் அவையின் நடுவே வந்து ஹக்கா எனப்படும் மாவோரி இனத்தவரின் போர் முழக்கத்தை எழுப்பினார். அவருடன் பிற மாவோரி எம்பிக்களும் இணைந்து கொண்டனர். அவர்களின் பழங்குடியின பாடலும் அதற்கேற்ற ஆவேச நடனமும் நியூசிலாந்து நாடாளுமன்றத்தை திகைப்படச் செய்தது. இதனால் சபாநாயகர் வேறு வழியின்றி அவையை ஒத்திவைத்தார். இந்த வீடியோ உலகளவில் கவனம் பெற்று வருகிறது.